அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது ஒரு சிறப்பான நாள். என்னன்னு பார்த்தாச்சுன்னா ஆடி மாதம் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த ஆடி செவ்வாய் நாளே ஒரு ஒரு சிறப்பான நாள். அம்பாளுக்கு கூழ் ஊற்றக்கூடிய நாள். இன்றைய பொழுது நட்சத்திர பொழுது கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மணி வரைக்கும் தான் இருக்குது. ஏன்னா முத நாத்தே ஆரம்பிச்சிருச்சு. விரத காலங்கள் இருக்குது. கார்த்திகை நட்சத்திர விரத காலங்கள் இருக்குன்னா முத நாத்தே இருந்திருக்கணும். சரி, இப்போ வந்து சந்திராஷ்டமம் யாருக்குன்னு பார்க்கும் பொழுது சந்திராஷ்டம காலங்கள் விசாக நட்சத்திரத்துக்கு அனுஷம் விசாகம் கேட்டேன். இந்த நட்சத்திரத்துக்கார ஆளுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். வாயை திறந்துடக்கூடாது. அலுவலகத்துக்கு போகும்போது பேசாமல் போகணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவவாலயத்தில் சென்று வழிபட்டு ஒரு நந்திக்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு வந்தால் ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி எல்லோருக்கும் எல்லா இன்பமும் அமைவதற்கு நரசிம்மர் ஒரு வழிபாடு காட்டுவார். நரசிம்மர் ஆலயம் வந்து ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். கார்த்திகை என்ற ஒரு நட்சத்திரத்தில் ஆரம்பித்து இன்றைய பொழுது தொடங்கியிருப்பதால் சிறப்பாக இருக்குது. கார்த்திகை என்பது முருகனுடைய நட்சத்திரம். நட்சத்திரத்துக்கு அதிபதி கார்த்திகைனால சிறப்பாக இருக்கக்கூடிய. அடுத்தது மிருகசீரிடம் வரும். அதனால் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பொழுது இன்றைய பிறந்தநாள் கொண்டாடுறவங்க கொண்டாடிக்கலாம். ஒரு சிறப்பான ஒரு நாளாக எல்லோருக்கும் அமையட்டும். இன்றைய பொழுதுல எல்லோருக்கும் சிறப்பாக இருக்கிறதுக்கு இறைவனை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.